அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள்
Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை,
பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்நாக்.
பத்து கிலோ மைதா,
இலாட்டு கறி, கூடவே காய்கறிகளும் மசாலாக்களும்.
ஆட்டுக்கறியை வச்சு பொரிச்ச மோமோ செய்ய போறோம்.
ஆட்டுக்கறி மோமோ செய்யறோம் நாங்க.
அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க.
நம்ம சேனல்ல வாழ்த்தி உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு புதுமையான செம்மையான ஆட்டுக்கறி பொரிச்ச மோமோ செஞ்சு அஸ்தபுரம்.
போலாம் ரைட்.
பொரிச்ச ஆட்டுக்கறி மோமோ செய்ய முதல்ல மாவு பிசைஞ்சிக்க போறோம். இப்ப மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
அடுத்தது உப்பு, எண்ணெய்,
தண்ணி ஊத்தி மாவு நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
மிக்சர்.
இங்கே அக்கா எங்க பறிச்சீங்க? ஒரே குழம்பா தின்னா போர்.
அப்படியே தண்ணி ஊத்து.
வேணாம், ஈர தண்ணி போடலாமா? ஒண்ணா போடலாமா?
அப்பா இப்படிதான் பத்து கீதா அடிக்கணும். இப்படி
அம்பிகா கேக்குறியா? சொல்ற பேச்ச கேக்குறியா?
கேக்குறியா?
கேக்கு
சொன்ன வச்சு கேக்குறியா? அப்புறம் என்ன எடுத்து பேசுற? சிரிப்பு என்ன? சிரிப்பியா?
Village Babys வீடியோக்குள்ள வந்தா எனக்கு நிலைமை தனியா பேசிட்டு இருக்க வேண்டியதான். மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவை தான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சிக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன். நாங்க எப்படி இங்க அம்மி நல்லா அரைக்கிறோமோ அந்த மாதிரி அரோமா நாங்க அரிஞ்சிட்டே இருக்கணும். கைய சுத்தி காமிக்கும்.
தண்ணி வச்சு
அண்ணி இதெல்லாம் வைக்கலாம் அண்ணி. தை மாதம் அது
தனியா நீ போய் விளையாடு போ.
நான் ஏஞ்சிக்கிறப்பா. சொல்லு பட்டுன்னு பண்ணு.
வா.
வீடியோ வீடியோ முடியலப்பா. வர வர வர.
கும்பிடு.
ஆ.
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 எல்லாம் வச்சுட்டு அப்புறமேட்டு
நீ உன் மேலதான் ஊத்தும். எறும்பு இப்படி இருக்குது. என்ன வேணும்?
fried mutton momos செய்ய பாத்திரம்,
ஆட்டுக்கறி வெட்டி அலசி ரெடியா இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு, சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
பொரிச்ச ஆட்டுக்கறி மோமோஸ்க்கு உள்ள வைக்கிற மசாலா செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம். பொடியா நறுக்கி வச்ச வெங்காயம்
சாஃப்டா இருக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு.
ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோம்ல.
சூப்பர்.
ம் வரல.
மேல
ஃபார்ம்லாம் ரெடி பண்றோம்.
இப்படி இருக்கு. இது யாரு பிடிச்சது? நான் பார்த்துட்டு இந்த பேர் இந்த பேர் இது நாளும் நான் ஒட்டுனேன்.
வரல. மோமோஸு.
குடும்பம் ஒழுங்கா நடத்து, அடுத்தவங்க மேல பையப்படாத.
வரட்டும் உங்க அண்ணா வரட்டும், எல்லாத்துக்கும் காரணம் அம்பிகா தான். இந்த சோமாசே ஏதோ ஒன்று பண்ணலாம், அந்த சைஸ் தான்.
ரோஜாட்ட சொல்லி, ஏன்னா ஃபோன் அடிக்குதுன்னு எடுக்கவே இல்லை. ரோஜாட்ட சொல்லி.
One two three four five six seven eight nine ten.
சொல்லி
நறுக்கி வச்ச பச்சை மிளகாய்,
அம்மில அரைச்ச இஞ்சி விழுது,
அம்பிகை அரைச்ச பூண்டு விழுது, வாசிக்க அரைச்ச மஞ்சள் தூள்,
மஞ்சள் சாந்து,
வாசிக்க அரைச்ச மஞ்சள் சாந்து, எலும்பு எடுத்த
இள ஆட்டுக்கறி, கல்லுப்பு,
கரம் மசாலா,
தனி மிளகாத்தூள், வாசனைக்கு கொத்தமல்லி தழை,
புதினா தழை.
நான் எங்க சாப்பிட்டேன்?
உன கூப்பிடுறாவா?
ஒன்று இருக்கு பாரு.
சுவையான ரெடி ஆயிடுச்சு.
ஆட்டுக்கறி மசாலா
இப்ப மாவை தேய்ச்சி உள்ள வச்சுக்கலாம் வாங்க.
அதை ஒரு பிளேட்ல அள்ளி போட்டா ஆறிட்டு இருக்கோம். ஆட்டுக்கறி மோமோஸ்க்கு மாவு வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கரெக்டாக அந்த கிண்ண சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. கிரேவி ரெடியாக இருக்குது. இது நம்ம உள்ளே வச்சு மடித்து மோமோஸ் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து எக் மோமோஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் ஆவியில் வந்து வேக வச்சோம் இட்லி பானையில். அது ஒரு டேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்க போகுது.
சொன்னவங்க சொன்னாங்க, நீ ஏந்திரி.
யாரு?
மோமோஸ் பொரிக்க பாத்திரம்.
ஆட்டுக்கறி மோமோஸ் பொரிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மட்டன் மசாலா வச்சு மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு.
எண்ணெயில பொரிச்சுக்கலாம்.
எண்ணெயில பொரிச்சுக்கலாம்.
சூப்பரா கலர்.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருந்துருக்கலாம்.
எடுத்து வச்சாச்சாக்கா?
இல்ல
ஃபுல்லாக போட்டு வச்சுப்பா. ஆட்டுக்கறி மோமோஸ்க்கு தொட்டுக்க சட்னி செஞ்சோம். சட்னி பாருங்க, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு ஆற வச்சு இப்போ ரெடியாக இருக்குது. இது இப்போ நாங்கள் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
வெறும் வெங்காயம் பாத்தியா?
போட்டு அடிச்சா கூட உடையாது.
மொறுமொறுப்பான சுவையான
இந்தியாவோட ஃபேமஸான ரெடி.
mutton momos நாங்களே செஞ்ச சுவையான வெறித்தனமான புதுமையான பொரிச்ச ஆட்டுக்கறி சமோசா. ஐயோ
சமோசா.
மோமோஸ், பொரிச்ச ஆட்டுக்கறி மோமோஸ் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
அது கூடவே சட்னியும் இருக்குங்க.
எடுத்துக்கோ.
ஆட்டுக்கறி மோமோஸ் வெறித்தனமா இருக்குங்க.
எல்லாம் ஆட்டுக்கறியில செஞ்ச மோமோஸ் வந்து செம டேஸ்டா இருக்குங்க. மோமோஸ்னா நம்ம வந்து இட்லி பானையில வந்து அவியில வேக வைப்போம். அதை விட எண்ணெயில பொரிச்சு எடுத்தது மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ள வந்து நல்லா அந்த கார சாரெல்லாம் இறங்கி அந்த கறிலாம் பூ போல வெந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையா இருக்கு. டேஸ்ட்டும் அடிப்பொலியா இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமை.
பொரிச்ச மோமோஸ் சட்டில தொட்டு திங்கும் போது அவ்வளோ ஒரு அருமையா இருக்குதுங்க.
இந்தியாவுல வந்து மோமோஸ் வந்து ஏன் இவ்வளோ ஃபேமஸா இருக்குன்னு இப்பதாங்க தெரியுது. அவ்வளோ ஒரு சுவையா இருக்குதுங்க.
நாங்களே செஞ்ச பொரிச்ச ஆட்டுக்கறி மோமோஸ் சுவையோ சுவை.
சுவையோ சுவை.